சினிமாவில் துணிச்சலாக நடிப்பவர்கள் அரசியலில் துணிச்சலாக செயல்பட மாட்டார்கள் என்ற சொல்லை உடைத்து காட்டியவர் கேப்டன் விஜயகாந்த். தமிழக அரசியலில் துணிச்சல் மிகுந்த அரசியல் கட்சி தலைவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உருவெடுத்தார். கடந்த 2011ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்தார். அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஜெயலலிதா அவர்கள் இருந்தார். இந்த நிலையில் சட்டசபை கூட்டத்தொடரில் பால் மற்றும் மின்சார கட்டண உயர்வு குறித்து தேமுதிக எம்எல்ஏக்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அதிமுக தேமுதிக எம்எல்ஏக்கள் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் ஆவேசமாக எழுந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், கூட்டணி கட்சி என்றால் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பது இல்லை, மக்கள் பிரச்சனை தான் எங்களுக்கு முக்கியம், அதை பற்றி தான் பேசுவோம் என்று கர்ஜித்தார் கேப்டன் விஜயகாந்த். இந்த நேரத்தில் ஜெயலலிதா அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் மாறி மாறி கடும் விவாதத்தில் ஈடுபட்டனர். இது அன்றைய காலகட்டத்தில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது.